Hi hello friends and families, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our பக்திஉலாதமிழ். நான் உங்கள் ரம்யா. இன்றைய பதிவில் பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருப்பது எப்படி, அதன் பலன்கள் என்ன, வாங்க பார்க்கலாம். பெரும்பாலான இந்துக்கள் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பது வழக்கம். இந்த விரதத்தை முறையாக இருந்தால் நாம் பெருமாளின் ஆசையால் பல பலன்களை அடையலாம். இந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புரட்டாசி சனிக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு பின் குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். பின்பு அலங்கார பிரியரான வெங்கடேச பெருமாள் அலர்மேல் மங்கை தாயாருடன் இருக்கும் படத்தை பூஜை அறையில் வைத்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு அதன் பிறகு மாவிளக்கேற்றி நம் அன்று சாமிக்கு படைக்க இருக்கும் நெய்வேத்தியங்களான சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் போன்றவற்றை படைத்து பூஜையை துவங்க வேண்டும். பெருமாளுக்குரிய பாடலையும் ஸ்லோகங்களையும் பூஜையின் போது சொல்லலாம். அப்படி தெரியவில்லை என்றால் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசய தீமகி தந்தோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இதை உங்களால் எத்தனை வாட்டி சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். புரட்டாசி சனிக்கிழமையில் மாவிளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் நம் பெருமாளின் அருளோடும் சேர்த்து குலதெய்வத்தோடைய முழு அருளையும் நம்மளுக்கு கிடை கிடைக்கும். இதனால் வீட்டில் உள்ள அனைத்தும் பொருளாதார பிரச்சனைகளும் தீரும். அதோடு வீட்டில் இருக்கும் துன்பங்களும் பறந்தோடும். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் இருக்கும் ஜாதகத்தார்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதன் மூலம் தோஷம் நீங்கி ஏற்றம் பெறுவர். அதோடு அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி போன்ற சனியின் பிடியில் இருப்பவர் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பெருமானை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியின் விக்கிரம் குறைந்து சனியால் ஏற்படும் தடைகள் அனைத்தும் விலகி வாழ்வில் ஏற்றம் பெறுவர். புரட்டாசி விரதம் இருப்பதோடு பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் அளிப்பதன் மூலம் ஏழைகளின் பசி பறப்பதோடு போல் நம் துன்பங்களும் அனைத்தும் நம்மை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை.